Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி viji's kitchenல என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, காலிஃப்ளவர் வச்சு செய்கிற ஒரு cauliflower thokku recipe தான். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சாம்பார் வைக்கலன்னு கவலையே படாதீங்க, 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். காலிஃப்ளவர் இருந்தால் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நம்ம கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் வர அளவுக்கு எப்படி வெங்காயம் இருக்குன்னு. இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவரில் உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருப்போம், சுடுதண்ணியில் வேக வச்சுருப்போமா, அதனால் கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி பழமாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா நல்லா குழைவாக வணக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா நல்ல ஒரு தொக்கு மாதிரி நல்லா குழைவாக வணக்கிக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு நல்லா நம்ம தக்காளியெல்லாம் நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வணங்கியிருக்குன்னு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சேன்னு சொன்னால நம்ம அந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். தண்ணியிலேருந்து வடிகட்டிட்டு எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இப்போ காலிஃப்ளவரும் சேர்த்து நல்லா நம்ம வணக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வணக்கிக்கலாம். எல்லாம் வெங்காயம், தக்காளி, காலிஃப்ளவரோடு நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் வேகத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி காலிஃப்ளவர் கொஞ்சம் வெந்திருக்கும், சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோம். இப்போ லைட்டாக நம்ம மசாலாவோட பச்சை வாசனை இந்த இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிறதுக்காக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப எப்படி கொதிக்குது பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் சாம்பார் வைக்காத நேரத்தில் கவலையே பட வேணாம். வீட்டில் காலிஃப்ளவர் இருந்தால் 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்க ஈஸியான பொருளை வச்சு செய்கிறது தான் இது. இந்த தண்ணிலாம் நல்லா நம்மளுக்கு சுண்டி வரட்டும், ஒரு தொக்கு பதத்துக்கு வரட்டும். திருப்பி நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். cauliflower thokku ரெடி ஆகிடுச்சி. நம்ம சுடு சாதத்துக்குள்ளே கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சும்மா அப்படி அட்டகாசமாக இருக்கும். இல்லை ஒரு ரசம் வச்சு நம்ம சைடிஷ்ஷாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இன்னும் தண்ணி நல்லா சுண்டுட்டும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். cauliflower thokku ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.